சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. விஜய் பிளஸ் விசிகா பிளஸ் காங்கிரஸ் திடீர் கூட்டணியை அறிவித்தது பதறும் திமுகவினர். அதாவது குறிப்பாக தேமுதிக கூட்டணி இணைந்ததனால பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கல் திமுகவுக்கு வந்திருப்பதாக தற்பொழுது தகவலானது கிடைக்கப்பெற்றிருக்கு. அரசியலில் பெரும் பரபரப்பு. அதை பற்றி பார்ப்பதற்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் சட்டமன்ற தேர்தல் வருவதற்கு இன்னும் ஒரு சில மாதங்களே இருக்கக்கூடிய சூழ்நிலை. தற்பொழுது தேர்தல் தொடர்பாக ஒவ்வொரு கட்சிகளும் மிக முக்கியமான முடிவுகளை எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலை. தற்பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அரசியல் களம் அனல் பறந்து கொண்டிருக்கிறது, ஒரு பக்கம் தேர்தல் தொடர்பான கூட்டணி முடிவுகள், இன்னொரு பக்கம் தேர்தல் வாக்குறுதிகள் அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமான முடிவுகளை எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலை. தற்பொழுது தவெகவுடைய கூட்டணி கட்சிகள் என்ன, தவெகவுடன் எந்த கட்சிகள் கூட்டணி வகுக்க போகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் தற்பொழுது பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக கூட்டணிக்கே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு செக் ஒன்றை தவெக வைத்திருக்கிறதாம். அதாவது குறிப்பாக வந்து திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு சில கட்சிகள் திமுக கூட்டணியிலிருந்து விலகி தவெக கூட்டணி இணைவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரியான தகவல் தற்பொழுது கிடைக்கப்பெற்றிருக்கு. குறிப்பாக வந்து காங்கிரஸ் அப்புறமா வந்து விசிகா இந்த இரண்டு கட்சிகளும் பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியிலிருந்து விலகி தற்பொழுது தவெகவில் இணைய உள்ளதாகவும் தற்பொழுது தகவலானது நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. அதாவது காங்கிரஸ் என்ன சொல்றாங்கன்னா, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலையும் பங்கு கொடுத்தால் மட்டுமே உங்களுடன் கூட்டணி வகுப்போம், இல்லை என்றால் தவெக கூட்டணிக்கு கூட போய் சென்றுடுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்து காங்கிரஸ் வந்திருப்பதாக தற்பொழுது வந்து தகவலானது நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. இது ஒரு பக்கம் இருக்கக்கூடிய சூழ்நிலை. நேற்று தினம் தேமுதிக தலைவர் பிரேமலதா அவர்கள் பார்த்தீங்கன்னா திமுகவுடைய கூட்டணியில் முதல் முறையாக இணைந்திருப்பது உங்கள் அனைவருக்குமே தெரியும். அதாவது தேமுதிக 2005ஆம் ஆண்டு தான் பார்த்தீங்கன்னா கட்சியை வந்து தொடங்கினாங்க. அப்போத்துலேருந்து பார்த்தீங்கன்னா திமுகவுடன் ஒரு டைம் கூட கூட்டணிக்கு போல கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். ஆனால் இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்பமாக பார்த்தீங்கன்னா தேமுதிக வந்து கூட்டணி வந்திருப்பது மிகப்பெரிய அதிர்ச்சியாக வந்து பார்க்கப்படுகிறது. தேமுதிகவுடைய தொண்டர்களுக்கு யாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு முடிவு வந்து பிடிக்கல அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்கக்கூடிய சூழ்நிலை. தேமுதிக இணைந்திருப்பதன் காரணமாக விசிகாவுக்கு பார்த்தீங்கன்னா பிடிக்கல அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா விசிகா இந்த தவெக கூட்டணியில் இணைவதற்கு வாய்ப்பு இருப்பதாகவும் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் தற்பொழுது தகவலானது கிடைக்கப்பெற்றிருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மையான தகவல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஏன்னா பார்த்தீங்கன்னா கூட்டணியிலிருந்து விசிகா மற்றும் காங்கிரஸ் விலகுமா, தவெகவுடன் கூட்டணி வகுக்குமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இது போல சுவாரஸ்யமான அரசியல் உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்முடைய சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி மக்களே, அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.